அனுர கட்சியில் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்கள் சஜித் தரப்பு பகிரங்கம். சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து எழுந்துள்ள கேள்வி. யாழ்ப்பாணத்தில் நான்கு வயது சிறுவனுக்கு எமனான சவர்க்காரம். வங்காள விரிகுடாவில் நாளை உருவாகும் காற்றுச் சுழற்சி, பிரதீபராஜா மக்களுக்கு வெளியிட்ட அறிவிப்பு. ரஷ்ய ராணுவத்தில் இணைக்கப்பட்ட யாழ் இளைஞர்கள் அரசிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. வேலை தருவதாக சமூக வலைதளங்களில் பண மோசடி, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் சோகம், மூன்று பிள்ளைகளின் தந்தை விபரீத முடிவு. மலசலக்குழியில் சடலமாக மீட்கப்பட்ட சிறுமி, தாயின் இரண்டாவது கணவனால் அரங்கேறிய சம்பவம். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்கள் இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அரிசி கையிருப்புகளை சந்தைக்கு வெளியிட தவறிய ஆலை உரிமையாளர் ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார் என அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அத்தோடு ரத்ன அரிசி ஆலைக்கு சொந்தக்காரரான குறித்த நபர் இலங்கை வங்கியொன்றில் மூன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபா கடனாக பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் வசந்த குறிப்பிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் வசந்தவின் கருத்துக்கு பதில் வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலிலும் ஈஸ்டர் குண்டுதாரிகளுடன் தொடர்புடையவர்களே உள்ளனர் என தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்ததால் அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் சேமசிறி தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமை தொடர்பில் மெய்யான தகவல்களை வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என பேராசிரியர் கூறியுள்ளார். மேலும் அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பில் தேடி அறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள நிர்மால் ரஞ்சித், ரன்வல பிழை செய்திருந்தால் அதில் இரண்டு பிழைகள் உள்ளன. இல்லாத பட்டம் ஒன்று இருப்பதாக மக்களிடம் கூறியமை மற்றும் பொய்யான கல்வி தகமை காண்பித்து முக்கிய பதவியொன்றை வகிக்க முடியும் என கருதியமை ஆகிய இரண்டு பிழைகளை செய்துள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளார். அசோக ரன்வல தனது இளங்கலை பட்டத்தை மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலும் கலாநிதி பட்டத்தை ஜப்பானிலும் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஓர் பின்னணியிலேயே சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வித்தகமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளான். இருபாலை கிழக்கு இருபாலை பகுதியைச் சேர்ந்த நிரோசன் விமாத் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி குறித்த சிறுவன் அயல் வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு வாளியை கொண்டு கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து கை கழுவியுள்ளான். இதன்போது சவர்க்காரம் கீழே விழுந்த நிலையில் சவர்க்காரத்தின் மீது கால் மிதிப்பட்டதில் வழுக்கி கிணற்றினுள் விழுந்துள்ளான். இந்த நிலையில் குறித்த சிறுவனை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளான். அவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறித்த காற்றுச் சுழற்சி நாளை முதல் மீண்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காற்றுச் சுழற்சியானது மேற்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாட்களில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளில் வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை ஏற்படுகின்ற காற்றுச் சுழற்சியினால் பாரிய பாதிப்புகள் ஏற்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களுக்கு எதிர்வரும் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்தொழிலாளர்கள் எதிர்வரும் ஒன்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்குள் செல்வதை தவிர்ப்பது சிறந்தது எனவும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரேலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து முகவர்களால் ஏமாற்றப்பட்ட நிலையில் ரஷ்ய ராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர்களை மீட்டுத் தருமாறு நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் கச்சேரியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய மற்றும் கரவெட்டியைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞன் சுஜனிகாந்த் பகீரதன் மற்றும் முல்லைத்தீவைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய சுந்தரலிங்கம் பாலச்சந்திரன் மற்றும் யாழ் குருநகரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய கீத பொன்பலம் பிரதாப் மற்றும் முப்பத்தி ஒரு வயது ஸ்ரீபன் சுரேஷ் ஆகியோர் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய ராணுவத்தில் வலிந்து இணைக்கப்பட்டுள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ள அவர்களுடைய புகைப்படங்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதில் மூன்று பேருடைய படங்களும் இருக்கின்றது. தயவு செய்து இவர்களை இந்த நாட்டுக்கு எடுப்பதற்கு ஒரு வழிமுறையை எடுத்து எம்மிடம் மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என சபையில் ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்துள்ளார்.
வேலை வழங்குவதாக கூறி சமூக வலைதளங்களில் பண மோசடி இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை கணனி அவசர பதில் மன்றத்தின் தகவல் தொழில்நுட்ப பொறியியலாளர் சாருக தமிழுபுலோ தெரிவித்துள்ளார். வேலை அல்லது வேறு நடவடிக்கைகள் தொடர்பில் மக்களின் ரகசிய தகவல் பெறப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத அணுகல் தொடர்பாக கடந்த வாரம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் கணக்குகளில் நுழைந்து பெரும்பாலும் நிதி மோசடியில் ஈடுபடுவது தெரியவந்துள்ளதாகவும் இதுபோன்ற சுமார் எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் பகுதியில் மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவர் இன்று காலை விபரீத முடிவால் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் நிரோசன் வயது முப்பத்தி இரண்டு என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடற்தொழில் செய்து வந்த குறித்த குடும்பஸ்தர் இன்றைய தினம் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் மன்னார் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உயிரிழப்புக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதினான்கு வயது சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியதாக கூறப்படும் சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பகா போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கம்பகா அக்கரவிட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கொலை செய்யப்பட்ட சிறுமி கடந்த இரண்டாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக சிறுமியின் தாய் கம்பகா போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு அளித்துள்ளார். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் வீடொன்றில் உள்ள மலசல குழியிலிருந்து சிறுமியின் சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் சிறுமியை கொலை செய்து சடலத்தை மலசல குழியில் வீசியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபரான சிறுமியின் தாயின் இரண்டாவது கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.